மாதம் வந்தாலே ஐயப்பன் சீசன் தொடங்கிடும் இந்த வீடியோவில ஐயப்பனின் அதிசய சக்தி பத்தி நாம பாக்கலாம் இந்த சீசன்ல நிறைய பேரு நாப்பத்தி ஒரு நாள் மாலை போட்டு விரதம் இருந்து ரெண்டு வேளை அசைவம் எதுவும் சாப்பிடாம கடுமையான பக்திய மேற்கொண்டு ஐயப்பனை காண மலைக்கு போய் வருவீங்க இப்படி கடுமையான விரதம் இருந்து மலைக்கு போனா நினைச்சது நடக்கும்னு கேரளாவுக்கு பல பக்தர்கள் படையெடுக்கிறாங்க இவ்வளவு சக்தி வாய்ந்த ஐயப்பனின் அருள் பத்தி சொல்லவே வேணாம் ஐயப்பன்

சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்தவர்தான் ஐயப்பன் விஷ்ணு மோகினியாக மாற சிவனுக்கும் மோகினிக்கும் ஐயப்பன் பிறந்தார் குழந்தையாக பிறந்த ஐயப்பனை மரத்திற்கு அடியில் விட்டுவிட்டு சென்று விட்டனர் சிவனும் விஷ்ணுவும் தெய்வ செயல்கள் அனைத்திற்குமே ஒரு காரணம் உண்டல்லவா பக்தி மயமான பந்தள மகாராஜாவின் பிள்ளை இல்லா குறையை தீர்க்கவே பரந்தாமனும் பரம்பொருளும் குழந்தையை அங்கே விட்டுவிட்டு சென்றனர் வேட்டைக்கு வந்த பந்தள மன்னன் குழந்தையின் அழுகுரல் கேட்டான் குழந்தை அழுகிறது என பதப்பதைத்து தேடி மரத்தடியில் ஜொலிக்கும் தேஜஸுடன் குழந்தை ஐயப்பனை கண்டான் ஆண்டவா என் குழந்தையெல்லா குறையை தீர்க்கவே இந்த குழந்தை இங்கு இருக்கிறதா என மனம் மகிழ்ந்து அந்த குழந்தையை அரண்மனைக்கு கொண்டு சென்றான் அரசியும் மகிழ்ச்சி அடைந்தாள் இருவரும் இறைவனுக்கு நன்றி செலுத்தினர் குழந்தையை கண்ட அனைவரும் ஜோதிடர்கள் இந்த குழந்தை பொருந்திய குழந்தை என கூறினர் கழுத்தில் மணியுடன் பிறந்ததால் குழந்தைக்கு மணிகண்டன் என பெயரிடலாம் என்று முடிவு செய்து மணிகண்டன் என பெயரிட்டு அன்போடு பாராட்டி சீராட்டி வளர்த்து வந்தனர் இந்நிலையில் மகாராணிக்கும் ஓர் ஆண் குழந்தை பிறந்தது அப்போது அரசனும் அரசையும் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவில்லை மணிகண்டன் வந்த நேரம் நமக்கு குழந்தை பிறந்தது என ஆனந்தம் கொண்டனர் ஆனால் எங்குமே நல் மனதை கெடுக்கும் இருக்கும் அல்லவா ஐயப்பன் உங்களுக்கு பிறந்த மகன் அல்ல ஆனால் அவனையே தலைப்பிள்ளை போல் சீராட்டி வளர்க்கிறீர்கள் அதனால் அடுத்த மன்னனாக அவன் வரவே வாய்ப்பிருக்கிறது உங்களுக்கு பிறந்த குழந்தை இருக்க வேற யாரோ எப்படி அரசனாவது என அரசியின் மனதில் நஞ்சை கலந்தனர் சிலர். தீய போதனைகளால் அரசியும் மனம் மாறினாள் தான் வயிற்று வலியால் அவதிப்படுவதாக பொய் உரைத்தாள் அரசவை வைத்தியரை புளிப்பால் குடித்தால் மட்டுமே தன் வயிற்று வலி தீரும் என கூற வைத்தாள் ஐயப்பன் அறிய மாட்டானா உண்மையை தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர நோக்கி புறப்பட்டான் வழியில் ஐயப்பனை வில்லாளி வீரன் வதம் செய்தான் அவன் அவதாரம் மகிமை பூர்த்தி பெற்றது தேவர்கள் பூமாறி பொழிந்தனர் இந்திரனை புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடை சூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன் புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திரும்பி அனுப்புமாறு வேண்டினாள் ஐயப்பனும் அவ்வாறே செய்து அருளினாள் மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் மலையில் தவமிருக்கப் போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வருமாறும் கூறி மலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் கோலத்தில் அமர்ந்தான் அருள் தரும் மையப்பன் இன்றும் நாம் ஐயப்பனை அங்கு அந்த தவ காணலாம் ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டியிருக்கப்பட்டிருப்பதை காணலாம் அதற்கும் ஒரு காரணம் கூறப்படுகிறது ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவர் தூக்கி போட்ட போது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்தில் இருந்து சற்றே எழுந்திருப்பது தோன்றும் என கூறுகிறார்கள் இனி கோவில் செல்லும் முறை காலம் பற்றியும் அறிவோம் மற்ற கோவில்களைப் போல் ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் பிறந்திருக்கப்பட்டிருப்பதில்லை ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாளன்று நடை சாற்றப்படும் ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை மகர ஜோதி பூஜைகள் விசேஷமானவை